Unnai kandaney முதன்முறை, லவ் பண்ணலாமா வேணாமா, செவன் அப் கிக்ல வரக்கூடிய ராசாத்தி நெஞ்சே, அஸ்கு மாறோ அஸ்கு மாறோ, ஏதோ சொல்ல உள்ள துடிக்குதடி, என்னெஞ்சில் ஏறினாயே, அப்பம் அவனை வாடா, இந்த பாடல்கள் எல்லாத்தையுமே நம்ம ரிப்பீட் மோட்ல வந்து ரொம்ப தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்திருப்போம். ஆனா இந்த பாடல்களோட music director யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியுமா? தெரியாதுல. அவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். பாக்யராஜ் சாரோட பொண்ணு சரண்யா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பாரிஜாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் அதுல நடிச்சாங்க. பாக்யராஜ் சாரும் அதுல நடிச்சிருந்தாரு, பிருத்விராஜ் நடிச்சிருந்தாரு. அந்த படத்துல சரண்யாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தவர் தான் dharankumar. அவர் தான் music director. தரண்குமாரை வந்து பாக்யராஜ் சார் கிட்ட சரண்யா அறிமுகப்படுத்தி வச்சு நீங்க இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்துல வந்து இந்த படத்துல அஞ்சு music director இருப்பாங்க, அதுல ஒன் ஆஃப் the music டைரக்டரா நீங்களும் இருந்திருக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இவரோட பாடல்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு இல்ல எல்லா பாட்டையுமே நீங்களே பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி பாக்யராஜ் சார் சொல்லியிருக்காரு போல. அந்த படத்துல வந்த unnai kandaney முதல் முறை வந்து அவருக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு welcome கார்டை வந்து கொடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறுல பாரிஜாத படம் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட பத்தொன்பது வருஷங்களா பல பாடல்கள் வந்து ஆல்பம் சாங் வழியாகவும் திரைப்படங்கள் வழியாகவும் நமக்கு வந்து ஹிட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. இப்போ நான் முன்னாடி ஒரு லிஸ்ட் சொன்னேன்ல, அந்த லிஸ்ட்ல வந்து எல்லா பாட்டுமே மிகப்பெரிய அளவுல ஹிட்டான பாட்டு தான். இவரோட ஒர்க் அதுல ஸ்பெசிஃபிகேஷனா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாவே இருந்துகிட்டு இருக்கும். எமோஷன்ஸ்லாம் இவரோட மியூசிக்ல வந்து பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதுல ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். போடா போடி படத்துல வந்து ஒரு பாட்டுல வந்து தொப்புள் கொடி வெட்டுற சீன் ஒன்று இருக்கும். அந்த தொப்புள் கொடி வெட்டுற சீன்ல அந்த அப்பம்மவனை வாடால் வரக்கூடிய ஒரு பிஜிஎம் வந்து எலிவேட் பண்ணி போட்டிருப்பாரு. இந்த நாதஸ்வரம் அதெல்லாம் வரும்னு நினைக்கிறேன். அந்த பிஜிஎம் வந்து பயங்கரமா இருக்கும். அந்த பிஜிஎம் அந்த சீனோட வந்து ரீ ரெக்கார்டிங் பண்றப்ப சிம்பு கேட்டுட்டு ஸ்டுடியோலயே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாராம். தேட்டர்ல அதை பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே அழுக வந்திருக்கும். இப்பவும் அந்த சீனை பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமான ஒரு எமோஷனல் சீனா இருக்கும். எப்பவுமே தன்னோட பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்தே மியூசிக் டைரக்டருக்கான எல்லா வேலையும் பார்த்து இன்னமும் ஓடிக்கிட்டே இருக்காரு.